ஸ்தோத்திரம். இந்த ஒரு மகிழ்ச்சி நாளில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினால நாங்களும் நல்லா இருக்கிறோம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன். என் அன்பு பிள்ளைகளே, கர்த்தர் நம்மளை கிருபையாக நடத்தி வந்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் பாடுகளும் பிரச்சனைகளும் போராட்டங்களும் நம்மளை நெருக்கி வருகிற நேரங்கள்லாம் ஆண்டவருடைய பொன்முகத்தை நம்ம பார்க்கும்போது நிச்சயமா ஆண்டவர் இறங்குறார். என் அன்பு பிள்ளைகளே, வேதாகமத்துல பார்க்கும்போது மத்தேயு ஏழாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல பார்க்கும்போது, கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும், தட்டுங்கள் அப்பொழுது திறக்கப்படும், கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்வான், தேடுகிற எவனும் கண்டடைவான், தட்டுகிற எவனுக்கும் திறக்கப்படும். அருமையான ஒரு வசனம் என் அன்பு பிள்ளைகளே. நாம வந்து சில சூழ்நிலைகள்ல சோர்ந்து போயிடுறோம், கேட்டு கேட்டு சலிச்சிட்டோமே அப்படின்னு நினைக்கிறோம். இல்லை என் அன்பு பிள்ளைகளே, ஆண்டவருடைய சமூகத்தை நாடி நம்ம கேட்கும்போது அவர் நம்மளை கேட்பதற்கு பதில் கொடுக்கிற தகப்பன். என் அன்பு பிள்ளைகளே, ஒருவேளை உலகத்தார் உங்களுடைய கேள்விக்கு பதில் கொடுக்க மாட்டாங்க. உங்க பிள்ளைங்க கூட உங்களை புரிந்து கொள்ளாது, கணவர் கூட உங்களை புரிந்து கொள்ள மாட்டார். நீங்க முழங்கால் படியிட்டு அவருடைய பொன்முகத்தை பார்க்கும்போது அப்படியே நிறைவேற்றுவான். வேதாகமத்துல நம்ம ஆதியாகமத்திலிருந்து அநேக தெய்வ பிள்ளைகள் ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி கேட்கிறார்கள். யார் யாரெல்லாமோ கேட்குறாங்க, கண்ணீரோடு கேட்குறாங்க. விண்ண ஆண்டவர் அவர்களுக்கெல்லாம் பதில் கொடுக்கிறார். ஒருவேளை சோர்ந்து போன நிலைமையில கேட்குறாங்க, தள்ளுண்ட நிலைமையில கேட்குறாங்க. ஆனா இன்றைக்கு நம்ம பார்க்கும்போது அன்னாள் அன்னாளை பார்க்கலாம். குழந்தை இல்லாத ஒரு குறை, நிந்திக்கப்படுகிறார், பரிகசிக்கப்படுகிறார், ஏளினம் பண்ணப்படுகிறார். இந்த சூழ்நிலையில அன்னாள் யாருடைய முகத்தையும் பார்க்கல, எல்கானாவையும் பார்க்கல, ஆண்டவருடைய சமூகத்தை மட்டும் பார்த்தா. ஆலயத்தை தேடி நாடி ஓடுனான், முழங்கால் படிட்டு தன் கண்ணீரை சிந்தினான். அப்படியே ஒரு அப்படியே இருக்கும் வரையும் அப்படியே கண்ணீரை ஊற்றுனா மகளே. ஏலி தாத்தா என்ன சொன்னாங்க? அன்னாளே குடித்து வெறித்திருக்கிறியோ என்று சொன்னான். ஆனா அந்த நிந்தையான வார்த்தையை கூட கேட்கல. அவ பாரத்தை ஆண்டவருடைய பாதத்துல இறக்கி வந்தான். அதன் பின்பு அவ கண்ணீர் வடிக்கல. ஆண்டவருடைய கண்ணீரை கேட்டு அழகான சாமுவேலை கொடுத்தான். ரெண்டாவது அதிகாரத்துல நம்ம பார்க்கும்போது அன்னாளின் கொம்ப கர்த்தர் உயர்த்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். சாமுவேலை கொடுத்து ஆண்டவருடைய நிந்தைகளை மாற்றி அவருடைய கொம்புகளை உயர்த்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். அன்பு பிள்ளைகளே, இந்த நாள்ல அவர்களை நிந்திக்கப்படுகிறீங்களா?
திருமணமாகி பத்து ஆண்டு ஆகிறது, பதினைந்து ஆண்டு ஆகிறது என்று சொல்லி நிந்திக்கப்படுகிறீங்களா? பரிகசிக்கப்படுகிறீங்களா? அன்னாள பாருங்க, ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி தான் வந்தான். அவன் ஆண்டவருடைய பாதத்துல கேட்டான். ஆண்டவர் என்ன செஞ்சா? தட்டுனான். ஆண்டவர் அப்படி கொடுத்தான், அப்படி திறந்து கொடுத்தான். அதே போல ஆண்டவருடைய நாமத்தை அவன் மகிமைப்படுத்தணும். நீங்களும் என் அன்பு பிள்ளைகளே, ஆண்டவருடைய பாதத்துல கண்ணீர் வடித்து கேட்கும்போது நிச்சயமா பதில் தருவா. நீங்க அதுக்கு பதிலா டாக்டரை கன்சல்ட் பண்ணக்கூடாது, ஆண்டவருடைய சமூகத்தை மட்டும்தான் நாடணும். என் அன்பு பிள்ளைகளே, டாக்டரை போனீங்கன்னா டாக்டர் வந்து உங்களுக்கு மருத்துவரை க நீங்கள் கன்சல்ட் பண்ணும்போது வேற விதமாக உங்களுக்கு என்ன செஞ்சிருவாங்க, பதில் சொல்லிடுவாங்க. அதே வேளையில நீ ஆண்டவருடைய பாதத்தை முழங்கால் படியிட்டு ஜெபிக்கும் போது நிச்சயமா அன்னாளின் நிந்தையை மாற்றின கர்த்தர் உங்களுடைய நிந்தையை மாற்றுகிற கர்த்தரா இருக்கிறார். அன்பு பிள்ளைகள், எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல குடும்பம். அந்த சகோதரன் ரொம்ப விசுவாசம், சகோதரிக்கு விசுவாச குறைச்சல் ரொம்ப. திருமணமும் ஆண்டவர் ஜெபித்து கொடுத்த வாழ்க்கை பதினைந்து ஆண்டு ஆயிடுச்சு, கற்பை இல்லை. அப்ப இனி அவங்க அம்மா அப்பா சொல்றாங்க, தம்பி உனக்கு குழந்தை இல்லைன்னா இன்னொரு பிள்ளைய செலக்ட் பண்ணிரே அப்படின்னு சொல்றாங்க. அது அவ செவியில விழுந்தது. இருதயம் நொறுக்கப்பட்டவளா ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி உறுதியா பிடிச்சா. அன்னாளுடைய வசனத்தை வச்சு வச்சு ஜெபித்தா. என் அன்பு பிள்ளைகளே, அன்னாளை கடாட்சித்த கர்த்தர் என் கற்பத்தையும் கடாட்சிங்க, ஏன் நிந்தையும் மாற்றுங்க அப்படின்னு சொல்லி கண்ணீர் வடிச்சு ஜெபித்தா. என் அன்பு பிள்ளைகளே, பதினைந்தாவது ஆண்டுல அவங்க அன்னைக்கு க திருமணமாகி அவங்களுக்கு ஒரு அழகான பிள்ளை, அவ ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிட்டான். அப்போ அந்த நிந்தைகள் மத்தியில இவ கண்ணீரோடு ஜெபித்தா. என் அன்பு பிள்ளைகளே, அனைவருக்கு உனக்கு தான் குழந்தை இல்லையே அப்படின்னு சொல்லி சொத்து சுகத்தெல்லாம் மக பேருக்கெல்லாம் எழுதி வச்சுட்டாங்க. இந்த நிந்தைகள் மாறி மாறாதா என்று சொல்லி கண்ணீர் வடித்தா. என் அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் ரெண்டு குழந்தைய ஒரே டெலிவரியில ரெண்டு குழந்தைகளை கொடுத்து சந்தோஷப்படுகிறார். அன்பு பிள்ளைகளே, தேவனால் கூடாத காரியம் ஒன்று உண்டோ? என் அன்பு பிள்ளைகளை, நாம தான் ஆண்டவரை கேட்க மறந்துடும். கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். தட்டுங்கள், அப்பொழுது உங்களுக்கு திறக்கப்படும். கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்வான், தேடுகிற எவனும் கண்டடைவான், தட்டுகிற எவனுக்கும் திறக்கப்படும். என் அன்பு பிள்ளைகளே, நீங்க கேளுங்க, நிச்சயமா ஆண்டவர் உங்களுக்கு தந்து உங்க கண்ணீரை துடைப்பான். ஜெபிப்போமா? வெட்கப்பட்ட தேசத்திலே கீர்த்தியும் புகழ்ச்சியும் ஆக்கினீரே. வெட்கப்பட்ட தேசத்திலே கீர்த்தியும் புகழ்ச்சியும் ஆக்கினீரே. வார்த்தையினா நீ சொன்னதெல்லாம் கரங்களினா இன்று நிறைவேற்றினீர். வார்த்தையினா நீ சொன்னதெல்லாம் கரங்களினா இன்று நிறைவேற்றினீர். நன்றி நன்றி சொல்வோம் உயிருள்ளவரே, ஒன்று குறையாமல் காத்திடும் நல்லவரே.
பரிசுத்தமுள்ள தகப்பனே, உங்களுக்கு நன்றி அப்பா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கிற அன்பு மகளே, மகனே, இந்த வேளையில முழங்கால் படியிட்டு ஒரு நிமிஷம் அன்னாளின் கண்ணீரை கண்டவர் என்னுடைய கண்ணீரை காண்கிற தேவனாய் இருக்கிறீங்க என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி தேவ ஆலயத்துல போய் கண்ணீர் வடித்தா. அதன் பின்பு அவ கண்ணீர் வடிக்கல. நீங்க முழங்கால் படியிட்டு ஜெபிங்க, நிச்சயம் தேவாலயத்துல போய் ஜெபிங்க. கர்த்தர் அப்படியே உங்க கண்ணீரை துடைப்பா. அன்னாளின் நிந்தையை மாற்றின கர்த்தர் உங்களுடைய நிந்தையை மாற்றுவா, உங்களுடைய கண்ணீரை துடைப்பா, உங்க அவமானத்தை மாற்றுவா. திருமணமாகவில்லையே என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிற மகளை ஆண்டவருடைய நிந்தையை மாற்றுவா, ஏற்ற துணையை தந்து உன்னை சந்தோஷப்படுத்துவா. நீ ஆண்டவருடைய பாதத்துல பொருத்தனையோடு ஜெபி, நிச்சயம் ஆண்டவர் நீ எப்படி விரும்புகிறியோ அப்படி தந்து உன்னை கனப்படுத்துவா. நீ முழங்கால் படியிட்டு ஜெபி, நீ உபவாசித்து ஜெபி, நீ ஆண்டவருடைய பாதத்துல கேளு, அப்படியே உனக்கு தந்து உன்னை திருப்திப்படுத்துவா. அதே போல என் அன்பு பிள்ளைகள் பார்க்கிற என் அன்பு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கற்பத்தை கொடுத்து சந்தோஷப்படுத்துங்க, உயிருள்ள சாட்சியா நிறுத்துங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. உங்க நாம மட்டும் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.